மாரி சீரியல் ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சூர்யாவும் இங்கால தேவி பாப்பாவும் ஃப்ளைட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் துர்காவுக்கு என்ன பண்ணுறது தெரியல. கடவுளே எப்படியாச்சும் அவங்க போகிறத தடுத்து நிறுத்து அப்படின்னுட்டு ஒரு ஷோபாலிருந்து அழுதுட்டு இருக்காங்க. மாரியோட தாலி அந்த இடத்துல தான் இருக்கு. சூர்யா தவறுதெல்லாம் விட்டுட்டாங்க போல இருக்கு. உடனே அந்த தாலி மேலே கை வச்சதும் மாரி வந்து எப்படி சூர்யாவை கல்யாணம் பண்ணாங்க, அதே மாதிரி இல்லாமல் போய் யம தர்மராஜா எப்படி மறுபிறவி கொடுத்தாங்க வரைக்கும் எல்லாமே ஞாபகம் வந்துடுது. அப்படின்னா இந்த ஆன்மா வந்து அந்த கடவுள் எனக்கு மறுபடியும் கொடுத்த பரிசா, என் ஹஸ்பண்ட் சார் என் குழந்தையும் போகக்கூடாது அப்படின்னுட்டு அவடுத்து இருக்கிற ஒரு அம்மன் சிலை முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்காங்க. அம்மா அந்த எமனுக்கு இருக்கிற க அக்கறை கூட உனக்கு இல்லையா, எப்படியாச்சும் என் ஹஸ்பண்ட் சாரையும் குழந்தையும் போக விடாம தடுத்து நிறுத்துமா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா சூர்யா போகும்போதே அவங்க காலில் அந்த நெளியிற பொருள் கடிச்சதும் உடனே டாக்டர்ஸ் எல்லாம் வந்து வச்சு போக விடாம தடுத்துடுறாங்க. இந்த விஷயத்த தேவி பாப்பா ஓடி வந்து அம்மா அப்பாவை இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னதும் உடனே துர்காவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நேராக ஓடி வந்து என் ஹஸ்பண்ட் சருக்கு எப்படி இருக்கு அப்படின்னதும் உடனே நர்ஸும் வந்து பரவாயில்லம்மா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னதும் துர்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஹஸ்பண்ட் சார் நான் வந்துட்டேன், நான் தான் மாறின்னு உங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன், என்ன பாருங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சூர்யா கண் முழிச்சதும் டாக்டர் நான் ஃப்ளைட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க சூர்யா ஃப்ளைட்டு கிளம்பிடுச்சு, அதுவும் இந்த பொருள் உங்களை கடிச்சிருக்கு, அதனால நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு வந்து ஃப்ளைட்டில் ஏறவே கூடாது, த்ரீ டேஸுக்கு வந்து நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னதும் சூர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ வேண்டிக்கிட்டபடி எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னதும் ஆமாம் எல்லாம் அந்த அம்மனோட துணை தான் அப்படின்னு துர்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அங்கே எமனுக்கு தான் காமிக்கிறாங்க. எமனோட ஒய்ஃப் வந்து இங்கே பாருங்க, இப்போ துர்கா உடம்புல இருக்கிற மாரி வந்து எப்படிங்க சூர்யாவுக்கு தான் தான் மாறின்னு புரிய வைப்பா, அப்படி புரிய வச்சாலும் துர்காவோட உடம்பு வெடிச்சிருமே அப்படின்னு போது இங்க பாருமா இதை நல்லபடியா வந்து கையாளுற பொறுமை வந்து மாரி கையில தான் இருக்கு, இதுக்கான பதில் வந்து என்கிட்ட இல்லை, நம்ம மாறிக்கிட்ட தான் இருக்கு. மாரி எப்படி குழந்தைய வந்து காப்பாத்த போறா, எப்படி சூர்யாவை காப்பாத்த போறா, உண்மை தெரிய வரணும், அதே மாதிரி துர்காவோட உடம்பும் காப்பாற்றப்படணும், அது எல்லாமே மாரியோட கையில தான் இருக்கு, மாரி தான் புத்திசாலித்தனமா இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னதும் என்னோட ஒய்ஃப் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சூர்யா துர்கா தேவி மூணு பேருமே கிளம்பி நேரா சூர்யா வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து சங்கரபாண்டி தாராலாம் என்னது போன பையன் திரும்பி வரா, சூர்யா என்ன ஆச்சுப்பா என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாரும் பதட்டப்படும் போது அம்மா அதை நான் சொல்றேன் அப்படின்னு துர்கா நடந்த விஷயத்த வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. இதுக்கிட்டே எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. கடவுளே இங்க பாருப்பா சூர்யா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், நீ இந்த நாட்டையும் நம்ம மாறி இருக்கிற வீட்டையும் விட்டுட்டு போறது மாரிக்கே பிடிக்கலப்பா, அதனாலதான் அந்த பொருள் அங்க வந்திருக்கு, யோசிச்சு பாரு ஏர்போர்ட்ல அந்த ஒரு பொருள் வருமா என்ன அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சூர்யா அதெல்லாம் கிடையாது, இன்னும் ஒன் வீக்குக்கு தான் ஃப்ளைட்டில் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஒன் வீக் கழிஞ்சதும் கண்டிப்பாக நான் இந்த நாட்டை விட்டு லண்டன் போகிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தாராவும் சங்கரபாண்டியும் செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சிஸ்டர் இப்படி ஆயிடுச்சு, இந்த சூர்யா குழந்தைய தூக்கிட்டு போயிடுவான்னு பார்த்தா கடைசியில நாம தடுத்து நிறுத்தலனாலும் அந்த நெளிஞ்ச பொருள் வந்துருச்சு அப்படின்னு போதும். ஆமா ச்சே, நாம ஒரு திட்டம் போட்டா அது என்னவோ நடக்குது, நானு பெரிய ஆவலா இருந்தேங்கிற மாதிரி தாரா வந்து ரொம்ப மோசமா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தேவி பாப்பா வந்து துர்காமா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, கவலைப்படாதீங்கம்மா, ஒன் வீக்குன்னு எத்தனை வருஷம் கழிஞ்சாலும் கண்டிப்பா அப்பாவால இந்த நாட்டை விட்டு போக முடியாது, ஏன்னா எங்க மாரியம்மா போக விட மாட்டாங்க அப்படின்னதும் துர்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிடா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து கிளம்புறாங்க. அப்போ துர்காவால அவங்க வீட்டுக்கு போகவே முடியல. உடனே சூர்யாவோட ரூமுக்கு வராங்க. நேரா வந்து எங்க உங்களுக்கு எதுவும் வேணுமா, நான் வேணும்னா பால் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னதும், இங்க பாரு என்ன நீ ரொம்ப உரிமை எடுத்து பேசிக்கிற, இங்க பாரு இப்பவும் சொல்ற நல்லா கேட்டுக்கோ, என் மனசுலயும் சரி என்னோட மனைவிங்கிற சாத மனைவிங்கிற அந்தஸ்துலையும் சரி என் மாரிக்கு மட்டும்தான் இடம், கண்டவளுக்கெல்லாம் என்னால் இடம் கொடுக்க முடியாது, உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இன்னைக்கு உன்னால தான் நான் நாடு விட்டு போகாம இருந்திருக்கேன், ஒழுங்கு மரியாதையா இங்கிறது கிளம்பிடு, இல்லைன்னா வாயில வேற ஏதாச்சும் வந்துடும் அப்படின்னதும், ஐயோ ஹஸ்பண்ட் சார் நான் தான் உங்க மாறி, எப்படி ஹஸ்பண்ட் சார் நான் புரிய வைப்பேன், இன்னும் ஒரு ஒன் வீக்ல எப்படியாச்சும் நான் தான் உங்க மாறின்னு கண்டிப்பா உங்களை உணர வைப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல மாறி யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.